பெரம்பலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம் எனப்படும் பிரதமரின் மகப்பேறு நலத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் சுகாதார பராமரிப்பை பெறவும், நல்ல ஊட்டச்சத்தை பராமரிக்கவும், ஆரம்ப காலம் மற்றும் பிரத்யேக தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்குவிப்பதையும், கர்ப்ப காலத்தில் மற்றும் ஆரம்ப கால தாய்மையின் போது ஏற்படும் ஊதிய இழப்பை ஈடு செய்வதற்காக இத்திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கப்படுகின்றன. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். இத்திட்டத்தில் பயன்பெற கர்ப்பிணி பெண்கள் தங்களுக்கு அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆதார் அட்டை, கர்ப்பச் சான்றிதழ் மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை வழங்கி பெயர்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்த பெண்களுக்கு சுகாதார விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாதாந்திர பரிசோதனை செய்யப்படுவதோடு தடுப்பூசி போடப்பட்டு சத்து மாவு வழங்கப்படுகின்றன. கர்ப்பிணி பெண்களுக்கு முதல் இரண்டு பிரசவங்களுக்கு இத்திட்டத்தின் மூலம் நிதியுதவி வழங்கப்படுகின்றன. முதல் பிரசவத்திற்கு முந்தைய பரிசோதனைக்கு பிறகு மூவாயிரம் மற்றும் பிரசவம் மற்றும் தடுப்பூசிக்கு பிறகு ரெண்டாயிரம் என ஐந்தாயிரம் இரண்டு தவணைகள் வழங்கப்படுகின்றன. தொடர்ந்து மிஷன் சக்தி திட்டத்தின் கீழ் பிறக்கும் போது பாலின விகிதத்தை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் பிறப்பு மற்றும் பதினாலு வாரங்களுக்குள் நோய் தடுப்பு முடிந்த பிறகு ஒரே தவணையாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றன. இத்தொகை பங்கு பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் சுகாதார வசதியை பெறுவதோடு நிதியுதவி பெற்று பயன்பெற்று வருகின்றனர். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற பயனாளிகள் நம்மிடம் கூறுகையில்.
என் பேர் யோகலட்சுமி. நான் நெடுவாசல் கிராமத்தில் வசிக்கிறேன். கல்பாடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காட்டிக்கிட்டு இருக்கேன். மத்திய அரசு மூலியமாக மகப்பேறு மூலியமாக ஐயாயிரம் த போட்டு வர்றாங்க. அதில் முதல் தவணை மூவாயிரம் வாங்கிட்டேன். மத்திய அரசு இன்னும் ரெண்டாயிரம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசுக்கு நன்றி.
என் பேர் அனுஷியா. சிறுவாச்சூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு குழந்த இங்கே தான் காமிச்சேன். ரெண்டாவது குழந்தையும் இங்கே தான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து மத்திய அரசுலேருந்து எனக்கு வந்து ஐயாயிரரூபா பணம் ஏறினுச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக பெரம்பலூர்லேருந்து எம் செல்வராஜ்.